சூப்பரான சைடிஷான முட்டை வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? பாயில் பண்ண எக்கை இந்த மாதிரி 2 பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க நடுவில். நெக்ஸ்ட் நம்ம சிக்கன் ஃப்ரைக்கு யூஸ் பண்ற சிக்கன் மசாலா எடுத்து கொஞ்சமா இது மேல மலைச்சாரல் மாதிரி தூவிக்கோங்க. கொஞ்சமா பெப்பரும் இது கூட மேல சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண ஆரம்பிக்கலாமா? ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டமாக கட் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசா கட் பண்ணி வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது கூட உள்ள மசால் தடவி இருந்த பக்கம் தான் ஃபர்ஸ்ட் வேக வைக்கணும். இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு இதை எல்லா முட்டையும் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி வச்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் பேக் சைடும் நல்லா வேக வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் சேர்த்துக்கணும்னா சேர்த்துக்கலாம் காரத்துக்கு, இல்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியான சூப்பராக டேஸ்டான சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதை rasam sambar சாதம்னு வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். பாய்.